ஹாய், அனைவருக்கும் வணக்கம். 2018ஆம் ஆண்டு மே மாதத்தில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடி 100 நாட்கள் கடந்த அந்த போராட்டம் நடந்ததுக்கப்புறமா 100வது நாள் கலெக்டர் ஆஃபீஸை நோக்கி ஒரு பேரணியாக, அமைதி பேரணியாக போயிட்டு இருந்தாங்க. அப்படி போகிறப்ப அவங்கள நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தினதில் 12 பேர் துப்பாக்கி சுடப்பட்டும், ஒருத்தர் வந்து கூட்ட நெரிசலில் சிக்கியும் மொத்தம் 13 பேர் உயிரிழந்தாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும்ட்டு அப்போதைக்கு திமுக அரசு ரொம்ப போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. சட்டசபையிலையும் போராட்டம் பண்ணாங்க, கருப்பு உடை அணிந்தெல்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க. அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட திமுக அரசு 2019, 21 ஆகிய தேர்தல்கள்லாம் இது ஒரு வாக்குறுதியாகவும் கொடுத்து அதில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு தண்டனை வாங்கி தரப்படும் அப்படின்லாம் வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போதைக்கு தமிழக அரசு அந்த குற்றவாளி அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்க மறுப்பதால் பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக திமுக நீதிமன்றத்தில் எதுமாட்டம் வாதங்களை வச்சிருக்கு, ஏன் இந்த சர்ச்சை எழுந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இந்த karthikreports சேனலில் பார்ப்போம். நான் உங்கள் கார்த்திக். 2018ஆம் ஆண்டு அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்கள்லாம் தூத்துக்குடியில் ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. அது சுற்றுச்சூழலை ரொம்ப பாதிக்குது, அது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அதனால் அதை மூடணும், நிரந்தரமாக மூடணும் அப்படின்ட்டு ஒரு போர்க்கொடி தூக்கி 100 நாள் 99 நாட்கள் நடந்த போராட்டம் 100வது நாள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி அணிவகுப்பாக முன்னேறி சென்றாங்க. அப்படிப்பட்டவங்க மேலே காவல்துறை நடத்துகிற அந்த துப்பாக்கி சூடுனால 12 பேர் இறந்து ஒருவர் மிதிப்பட்டும் மொத்தம் 13 பேர் இறந்தாங்க. இதற்கு அடுத்ததாக அமைக்கப்பட்ட பிரேத பரிசோதனைகள் மூலமாக அவங்க ரொம்ப இந்த போலீஸாரால் ரொம்ப கிட்ட இருந்து சுடப்பட்டிருக்காங்க அப்படின்னுட்டும், இது வந்து இது மட்டும் ஏன் சுட்டாங்க அப்படின்ட்டு தெரியலை அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து aruna jagadhesan தலைமையில் ஒரு குழுவை அமைச்சிச்சு தமிழக அரசு. அப்படி அவங்க குழு அமைச்சிச்சு அவங்களுக்கான ஒரு பரிந்துரையும் அவங்க வந்து சமர்ப்பிச்சாங்க 2022ஆம் ஆண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வழக்கை வந்து முதல் முதல்ல நீதிமன்றத்தில் தொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோலின் அப்படிங்கிறவங்களோட தாய். இந்த ஸ்னோலின் யாருங்கன்னா 12 பேர் கொண்ட இறந்த 12 பேரில் ஒரு பெண்மணி தான் இந்த ஸ்னோலின். ஸ்னோலின் அவர்களுடைய தாய் வனிதா அவர்கள் இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சுருந்தாங்க. அதாவது இந்த இதனால் சுடப்பட்ட அந்த அதிகாரிகளுக்கு 302 சட்டப்படி 302 படி அவர்களை வந்து கிரிமினல் வழக்காக இதை அவங்க மேலே பதிவு செஞ்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும் அப்படின்ட்டு அவங்க மனு ஒன்று வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருந்தாங்க. ஸ்னோலின் அவர்கள் தலைக்கு பின்புறம் வந்து அந்த துப்பாக்கியால் சுடப்பட்டு அது வாய் வழியால் அந்த குண்டு வெளியில் வந்துச்சு. இது வந்து ரொம்ப கிட்டே இருந்து ரொம்ப திட்டமிட்டு இது ஏதோ ஒரு பர்பஸுக்காக இந்த அதிகாரிகள்லாம் அப்படி பண்ணாங்க அப்படின்ட்டு அவங்க குற்றம் சாட்டி இந்த மனுவை வந்து நீதிமன்றத்தில் வச்சுருந்தாங்க. மேலும் அவங்க அந்த மனுவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மொத்தம் இந்த அதிகாரிகள் மீது 302 பிரிவின்படி அவர்களை கிரிமினல் வழக்காக இதை விசாரிக்கணும், அவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும் விசாரித்து அப்படின்னுட்டும், மேலும் இந்த இறந்த குடும்பத்தார்களுக்கு 1 கோடி ரூபாய் நன்கு நிவாரணம் வழங்கணும் அப்படின்னுட்டும், அதுபோக இந்த இறந்த 13 பேருக்கும் ஒரு மணிமண்டபம் அமைக்கணும் அப்படின்ட்டும் இந்த கோரிக்கையெல்லாம் அந்த மனுவில் சொல்லியிருந்தாங்க. இந்த மனு மீதான வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப தமிழக அரசு சார்பாக வாதாடின வழக்கறிஞர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏற்கனவே இந்த துப்பாக்கி சூடு நடத்தின அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுருச்சு, அதனால இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும், இதுக்கு மேலே இதுக்குள்ள ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்ட்டு இந்த வழக்கறிஞர் சொன்னதுனால இப்போ அந்த தூத்துக்குடி மக்களிடையே மட்டும் இல்லாமல் தமிழக மக்களிடையும் இது பெரிய அதிருப்தியாகவும் ஒரு சர்ச்சையாகவும் இப்போ அரசு மேலே எல்லாரும் திரும்பியிருக்காங்க. இந்த aruna jagadhesan அறிக்கை சொல்வது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த aruna jagadhesan அறிக்கைனா இந்த aruna jagadhesan வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே இதை விசாரிக்கிறதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதி aruna jagadhesanஐ நியமிச்சிச்சு அதிமுக அரசு. இந்த அறிக்கை என்னன்னா, துப்பாக்கி சூட்டுக்கான சூழல்களும் காரணங்களையும் கண்டறிதல். அது மட்டும் இல்லாமல் இந்த துப்பாக்கி சூடு நடந்தப்ப போதுமா தேவையான படைகள் மட்டும் பயன்படுத்தப்பட்டதா இல்லை விதிமீறல்கள் எதுவும் ஏற்படுத்தப்பட்டனவா அப்படிங்கிறத ஆய்வு செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் யார் யாரெல்லாம் இந்த தவறை செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு அவங்கள கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனையை பரிந்துரைக்கிறது. இது போன்ற நடவடிக்கைகள்லாம் மீண்டும் நடக்காமல் இருக்க எனுமாட்டம் சட்ட எடுப்புகள்லாம் எடுக்கணும்ட்டு பரிந்துரைத்தல் இப்படின்ட்டு இந்த ஆகிய நான்கு ஒரு குறிப்பிடத்தக்க இந்த நாலு விஷயங்களையும் முன்னிறுத்தி இந்த அறிக்கை வந்து 2022 ஜூன் 6ஆம் தேதி தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த aruna jagadhesan இவங்க தலைமையிலான இந்த குழுவை கொடுத்த அறிக்கையில், தமிழக அரசிடம் கொடுத்த அறிக்கையில் மொத்தம் இந்த காவலர்கள் வந்து தேவைக்கு அதிகமான தன்னோட பலத்தை வரம்பு மீறி செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டும் இந்த அறிக்கை சொல்லியிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த துப்பாக்கி சூடு சம்பந்தமாக மொத்தமும் ஒரு 17 அதிகாரிகள் மீது, IAS அதிகாரிகள் தொடங்கி காவலர்கள் வரைக்கும், கடைநிலை காவலர்கள் வரைக்கும் ஒரு 16 பேர் 17 பேர் மேலே கிரிமினல் குற்ற நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டும் அரசுக்கு பரிந்துரை செஞ்சது இந்த aruna jagadhesan அறிக்கை. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் 3 தாசில்தார்களை இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணகர்த்தாவாக கண்டறிந்தது இந்த அறிக்கை குழு. தென்மண்டல ஐஜி சைலேந்தர் யாதவ், டிஐஜி கபில்குமார் மற்றும் IPS அதிகாரிகள்லாம் இதில் வந்து மொத்தம் ஒரு 17 பேர் வந்து கிரிமினல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்க வேண்டியவங்கன்ட்டு அருணா அவர்களோட அறிக்கை வந்து தமிழக அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் இந்த அறிக்கையை சமர்ப்பணம் பண்ணாங்க. மேலும் இவங்க இந்த உயிரிழந்தவர்களுக்கு நிவாரணமாக இப்போ 25 லட்சம் கொடுத்த தமிழ்நாடு அரசு கொடுத்திருந்தது, அவர்களுக்கு 50 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 10 லட்சமும் கொடுக்கணும் அப்படின்ட்டும் பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. இது சம்பந்தமா நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்ப தமிழ்நாடு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, aruna jagadhesan கொடுத்த அறிக்கையை அப்படியே இங்கே வந்து அரசு வந்து பின்பற்றணும் அப்படின்ட்டு எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. ஏன்னா இது சம்பந்தமாக ஏற்கனவே அந்த அதிகாரிகளை துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்தாச்சு அப்படின்ட்டும் 50,000 தொகையை 50 லட்சம் தொகையை வந்து ஒரேடியாக நாங்கள் கொடுக்க முடியாது, அது தொகை ரீதியாக நாங்கள் கொடுக்க முடியாது, அதை நாங்கள் வேறு விதமாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே 25 லட்சம் நாங்கள் கொடுத்துருக்குறோம் நிவாரணமாக, மொத்தம் 21 குடும்பங்களுக்கு 25 லட்சம் கொடுத்துருக்கோம். பத்தாததுக்கு 21 பேருக்கு வாரிசு தொழில் அடிப்படையில் அரசாங்க வேலை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னுட்டும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. சிபிஐக்கு மாற்றப்பட்ட வழக்குகள் தவிர மிச்சமுள்ள 38 வழக்குகளை நாங்கள் வந்து திரும்ப பெற்றிருக்கிறோம் அப்படின்னுட்டும் தமிழக அரசு திரும்ப பெற்றிருக்கு அப்படின்ட்டும், சில மேல் படிப்பு படிக்க போகிறவங்களுக்கு தடையில்லா சான்றிதழ் வழங்குறதுக்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் தமிழக அரசு செஞ்சு கொடுத்துருக்கு அப்படின்னுட்டும் இந்த தமிழக சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இந்த தவறு செய்த அதிகாரிகளுக்கு துறை ரீதியிலான ஒரு நடவடிக்கை மட்டும் போதுமா அப்படின்னுட்டு இந்த மனித உரிமைகள் செயல்பாட்டாளர்கள் கடுமையாக அதை விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிபிஐ இந்த வழக்கை விசாரணை செஞ்சு இதில் ரொம்ப கடைநிலை ஊழியராக இருக்கிற ஒரே ஒரு காவலர் டிஎஸ்பியாக இருக்கிற ஒருவர் மேலே மட்டும்தான் குற்றம் சாட்டியிருக்கு அப்படின்னுட்டும் அவர் அந்த மனித உரிமை ஆணையத்தை சேர்ந்த ஹென்றி தீபன் அப்படிங்கிறவர் ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. இதுவே ஸ்னோலின் குடும்பத்தின் சார்பில் வாதாடும் வழக்கறிஞர் ரஜினிங்கிறவர் துறை ரீதியிலான நடவடிக்கைகள் வெறும் கண்கொத்துடைப்பு மட்டும்தான் அப்படிங்கிறார். ஆணையத்தினால் குறிப்பிடப்பட்டுள்ள சைலேஷ்குமார் யாதவ் ஐபிஎஸும் வழக்கமான பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது எப்படி சாத்தியமாகும், இது வந்து ஒரு இரக்கத்தன்மையற்ற செயல், இது யாரை ஏமாத்துற வேலை அப்படின்ட்டும் அவர் ஒரு காட்டமாக சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த ஆவணத்தில் சிபிஐ எல்லா காவல் அதிகாரிகளையும் விசாரித்தது, அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கும் வகையிலான அம்சங்களை சிபிஐ கண்டறியவில்லை அப்படின்ட்டும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சிபிஐ கொடுத்த அறிக்கையில் அவங்க அது மட்டும் எந்த ஒரு வரம்பு மீறி விதி மீறி எதுவும் செய்யலை அப்படின்ட்டு சிபிஐ வந்து அறிக்கை கொடுத்துருக்கிறதா இந்த தமிழகம் சார்பில் வாதாடினவர் குறிப்பிட்டிருக்கிறாரு நீதிமன்றத்தில். ஆனால் ஸ்னோலினோட தாயார் அவர்கள் ரொம்ப இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு அவங்க ஆவேசப்பட்டு தவறு செய்த அதிகாரிகள் மீது எப்படி கிரிமினல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்க முடியும்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பத்தாத்துக்கு நாங்கள் இதை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் நாங்கள் எதையுமே நாங்கள் கேட்கல, சட்ட ரீதியான நியாயம் கிடைக்க வேண்டும், அதனால தான் நாங்கள் வந்து இதை கேட்குறோம் அப்படின்ட்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் ஸ்னோலினோட தாயார் வனிதா அவர்கள் சொல்லியிருந்தார். மேலும் அந்த தாயார் வனிதா அவர்கள் சொல்கிறப்ப கிரிமினல் நடவடிக்கை எடுக்க சிபிஐ பரிந்துரைக்கவில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் சிபிஐ என்பது யாரு? அவர்கள் ஸ்டெர்லைட் ஆதரவாக நிற்பவர்கள் தானே, போராடிய மக்கள் மீது வழக்கு தொடுத்தவர் தானே சிபிஐ என்பது எல்லாருக்கும் நினைவு இருக்கட்டும். இதுவரை அரசால் அமைக்கப்பட்ட ஆணையங்கள் எல்லாமே அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கிறாங்க. எது அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எந்த ஒரு ஆணையம் எடுத்திருக்குது? இப்படி இருக்கிறப்ப இப்போது இப்படி மக்களுக்கு ஒரு வஞ்சிக்கப்படுற மாட்டம் இது மாட்டம் நீதிமன்றத்தில் வாதாடுறது சரியானதா அப்படின்ட்டும் அரசு மேலே ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க ஸ்னோலினாவின் தாயார். இதெல்லாம் நடக்கிறப்ப அதிகாரிகளை பாதுகாக்குதா அரசு அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏன்னா அதிகாரிகளோட கையில தான் இப்போ அந்த அரசாங்கம் இருக்கிறதா ரொம்ப நாட்களாகவே சில சர்ச்சையான கருத்துக்கள்லாம் வெளிவந்துட்டு இருக்கிற நிலைமையில தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இந்த வழக்கை எடுத்த 5 மாதங்களில் மூடிவிட்டது. அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள மனித உரிமை செயற்பாட்டாளர் ஹென்றி தீபன் அரசாங்கம் அதிகாரிகளை நம்பிதான் இருக்குது, இதற்கெல்லாம் காரணம் என்கிறார். இந்த வழக்கை விசாரித்த சிபிஐ 2 ஆண்டுகள் கடந்த பின்னும் ஒரே ஒரு காவலர் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்ட்டு அடையாளம் கொண்டிருக்கு. இது ரொம்ப ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம். மிச்சமுள்ள இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இப்படி உள்ளவங்க மேலாம் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படின்ட்டும் அவரும் தன்னோட அந்த தாயார் அவங்க ஸ்னோலினாவின் வழக்கறிஞர் ரஜினி என்கிறவர் அவரோட ஆதங்கத்தையும் அதில் வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்ட்டு இந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் ஹென்றி தீபன் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசு தரப்புல வாதாடின வழக்கறிஞர் ஒருவர் aruna jagadhesan அறிக்கையை 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே வெளியானது கூட தெரியாமல் அறிக்கை இன்னுமே வெளிவரல, கடந்த இனிமேல் வெளியில் வந்ததுக்கப்புறம் இதை பற்றி நம்ம இப்போ அதிகம் பேசலாம் அப்படின்ட்டு அந்த வழக்கறிஞர் சொன்னதை சுட்டிக்காட்டி சொன்ன இந்த ஹென்றி தீபன் அருணா ஜெகதீசனோட அறிக்கை வந்து ஒரு வருடத்துக்கு மேலாகுது அப்படிங்கிறது அரசு தரப்பு வழக்கறிஞர்களுக்கு தெரியாதது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு அதிகார நடவடிக்கையாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்ட்டு அவர் தரப்பு நியாயத்தை சொல்லிட்டு இருக்கார். பொதுவாக மக்களோட பார்வையில் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்க இந்த தண்டனையோ இந்த துறை ரீதியிலான ஒரு மாற்றமோ அப்படின்ட்டு துறை ரீதியிலான பெருசாலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. அது சும்மா கண் துடைப்பாக தான் பார்க்கப்படுது. எந்த ஒரு நியாயமும் அவங்களுக்கு கிடைக்கப்பட போகிறதில்ல. யார் உத்தரவிட்டது, யார் இதை செஞ்சது அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு இதுவும் இன்ன வரைக்கும் வெளியில் வரல. இதுவே 2019 2021 இந்த காலகட்டங்களில் திமுக எதிர்கட்சியாக இருந்தப்ப இதை தான் முன்னிலைப்படுத்தி கண்டிப்பாக நாங்கள் வந்த உடனே அவர்களெல்லாம் கைது செஞ்சு அவங்களுக்கான தண்டனையை பெற்றுத்தருவோம் அப்படி இப்படின்ட்டுலாம் வாக்குறுதி கொடுத்தாங்க. எனக்கு தெரிந்து இது மட்டும் வாக்குறுதி கொடுக்குறவங்க நல்லா இது மட்டும் எதிர்கட்சியாக இருக்கிறப்ப இது மட்டும்லாம் போராட்டம் பண்ணுறவங்கெல்லாம் எதிர்கட்சியாகவே இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் மக்களுக்கான போராட்டங்கள்லாம் எதிர்கட்சியாக இருந்தால் அவங்க நல்லா பண்ணுறாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தால் தான் அதை சரியாக பண்ணுறதில்ல, ஆட்சிக்கு வராத வரைக்கும் நல்லா பண்ணுறாங்க. அதனால் இது மட்டும் மாற்றி மாற்றி பேசும் அரசியல் கட்சிகளை எதிர்கட்சியாகவே வச்சிருப்பது நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னப்ப இதில் 13 பேர் இறந்து போயிருக்காங்க. பத்தாவதுக்கு அந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து இன்னும் ஆலையை வந்து திறக்கலை. அதனால் இந்த பிரச்சனையை இது மேலே கடத்தாமல் இந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படின்ட்டு அவர் நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதுவே ஸ்னோலின் தாயார் பேசுகிறப்ப 13 பேரும் இறந்து போயிட்டாங்க, இதனால் இனிமேல் எதுவும் மாறப்போகிறது கிடையாது. அவங்களும் இதை தான் சொல்லியிருந்தாங்க, எதுவும் மாறப்போகிறது கிடையாது. கடந்த 6 ஆண்டுகளாகவும் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கவும் விடலை, இனிமேலும் திறக்க விட மாட்டார் கடவுள் அப்படின்ட்டு அவங்க கடவுள் மேலே தான் இனிமேல் நான் ஃபுல்லாக நம்ப போகிறேன், இனிமேல் இங்கே உள்ள அரசியல் கட்சிகளை நம்பி எனக்கு எந்த பயனும் இல்லை, வர்ற வரைக்கும் ஒரு பேச்சு பேசுகிறாங்க, வந்ததுக்கப்புறம் ஒரு பேச்சு பேசுகிறாங்க அப்படின்ட்டு அவங்க அவங்களோட ஆதங்கமான ஒரு பேச்சை வெளிப்படுத்தியிருந்தாங்க செய்தியாளர் சந்திப்பில். இதை பற்றி மூத்த ஒரு வழக்கறிஞர், அரசு சார்பில் இருந்த ஒரு வழக்கறிஞர்கிட்ட பேசினப்ப 13 பேர் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணத் தொகையை கொடுத்தாச்சு, பத்தாத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுத்தாச்சு, இதை வந்து அரசை பெருசாக பாதிக்காது அப்படின்ட்டு அவர் கூறியிருந்தார். இந்த கருத்து எப்படி இருக்குன்னா, தேர்தல் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க பேசுகிற பேச்சு வேற, அதே வந்ததுக்கு அப்புறம் அவங்க பண்ணுற பேச்சு வேற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் மக்கள் உரிமைக்காக குரல் கொடுத்தால் இறந்தால் கேட்பதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிற பயத்தை மக்கள் மனசில் ஊன்றிட்டா அவங்க போராட்ட களத்துக்கு வரமாட்டாங்க, உரிமைக்காக போராட மாட்டாங்கங்கிறத அரசு திட்டவட்டமாக புரிஞ்சிருக்கிறதுனால இது மற்ற விஷயங்களெல்லாம் ஈடுபடுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எது வரைக்கும் கடந்து போகும், இந்த அதிகாரிகளுக்கு தண்டனை எதுவும் பெற்றுத்தரப்படுமா அப்படிங்கிறத.